இப்ப சமீபத்துல அழகர் கோயில் திருவிழா வேற நடந்துச்சு. அத ஒரு சேனல்ல இந்த மாதிரி அழகர் திருவிழா நடந்திருக்கு, Periyar சிலை இருக்கு, அதுல ஏறி நின்னு பல பேரும் சாமியை கும்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பார்த்த உடனே எப்படா நீங்க Periyar சிலை கிட்ட நின்னு சாமியை கும்பிடுவீங்க அப்படின்னு அக்காவுக்கு நெஞ்சு பொறுக்கலங்க. அக்கா பேசியிருக்காங்க, அதை பாத்துருவோம்.
டேய், நீங்கெல்லாம் வந்து பெரியாரை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் ஒரு ஜென்மம் ஆகும். ஆக்சுவலா நீங்களாம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஆக்சுவலா நம்மளாம் பெரியார புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கெல்லாம் ஒரு ஜென்மம் ஆகுமா? ஆனா அக்காவை பாருங்களேன், அதுக்குள்ள புரிஞ்சுக்கிட்டாங்க.
பெரியாருக்கு சப்போர்ட் பண்றவங்க எல்லாருமே திமுகலையோ இல்ல திக கட்சியிலோ உறுப்பினரா இருப்பாங்க, திமுக கட்சிக்கோ இல்ல திக கட்சிக்கோ கொடி பிடிப்பாங்க அப்படின்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. அஞ்சு நேரமும் தொழுகிற இஸ்லாமியர்களா இருந்தாலும் சரி, வாரம் தவறாம சர்ச்சுக்கு போற கிறிஸ்தவர்களா இருந்தாலும் சரி, நெத்து நிறைய பட்டை போடுற இந்துக்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் பெரியாரை பிடிக்கும்.
ஏங்கா அவங்கெல்லாம் தனக்கும் பெரியார பிடிக்கணும் உங்ககிட்ட சொன்னாங்க, அதை நீங்க பாத்தீங்க அப்படிதானே?
Definitely, definitely.
அக்கா சொன்னா உண்மையாதாங்க இருக்கும். அக்கா பேச்சுக்கு மறு பேச்சே கிடையாது. முழுசா கேட்போம்.
சூத்திரனும் பறையனும் சாமியை பார்க்க கூடாது, சாமிக்கான பிரசாதத்தை அவனுக்கு கொடுத்தா தீட்டாயிரும்னு சொன்னதை உடைச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா கோவில்லையும் எல்லாருக்குமே அன்னதானம்ன்ற பேர்ல பிரசாதம் கிடைக்கும். சக மனுஷனை மனுஷனா பாக்குறதுக்கு தடையா எது இருந்தாலும், அது கடவுளாவே இருந்தாலும், அப்படிப்பட்ட கடவுளே இல்லைன்னு சொல்லியிருந்தாலும் கூட, தாழ்த்தப்பட்டவனா இருந்தாலும் அவனும் கோவிலுக்குள்ள போகணும், சாமியை பார்க்கணும், இடைச்சாதினரும் கடைச்சாதினரும் ஆகம மந்திரங்கள் கத்துக்கிட்டு கடவுள் பக்கத்துல நின்று அர்ச்சகர் ஆகணும்னு சொன்னவர் இன்னைக்கு வரைக்கும் இடைச்சாதினரையும் கடைச்சாதினரையும் தன்னோட தோள் மேல தூக்கி நிக்க வச்சுக்கிட்டு சாமியை காட்டிக்கிட்டு இருக்காப்ல. அது தெரியாம இப்ப சொல்லுங்க, பெரியார புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு எல்லாம் ஒரு ஜென்மம் ஆகும். எப்படி ஒரு ஜென்மம் ஆகும்?
எதுக்கு எதுக்கு அந்த எதுக்கு அந்த மாதிரிலாம் அசிங்கமா?
எப்படி ஒரு ஜென்மம் ஆகும்? அதாவது Periyar வந்து கடவுளே வந்து பிரிச்சு பார்த்தாலும் அவரு வேண்டாம்னு சொன்னவர் பெரியாராம். ஆனா கடைசியில அக்கா சொல்றது பாத்தீங்களா, அந்த இடை சாதியினரையும் கடை சாதியினரையும் அவர் தோல் மேல தூக்கி வச்சுட்டு சாமியை காட்டுறாராம். ஏக்கா அவர்தான் கடவுளே வேண்டாம்னு சொன்னாரு, அப்புறம் ஏன் அவர் தோல்ல தூக்கி வச்சுட்டு கடவுளை காட்டணும்? உங்க ஸ்டேட்மெண்ட்குள்ளே ஒரு கன்ஃபியூஷனா இருக்குல்ல.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.